பாத்தீங்கன்னா தனிநபர் வருமான வரி உச்சவரம்பெல்லாம் கூட பன்னெண்டு லட்சமா உயர்த்தி இருக்காங்க. நீங்க தமிழக முன்னாள் முதல் நிதியமைச்சரா இருக்கீங்க. இந்த பட்ஜெட் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போதான் இறங்கியிருக்கோம் ஃப்ளைட்டில். பட்ஜெட்டை நான் பார்க்கல, பார்த்த பிறகு கருத்து.
இல்ல, அதான் தனிநபர் வருமான உச்ச வரி அந்த வரம்பு வந்து பன்னெண்டு லட்சமா உயர்த்தி இருக்காங்க. நிறைய கிராமப்புறங்கள்ல ஒண்ணு புள்ளி அஞ்சு லட்சம் தபால் நிலையங்கள் ஏற்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. விவசாயத்திற்கு முன்னுரிமை அளிக்கப்படும், அதற்கான தொழில்நுட்பங்களோட விவசாயம் செய்யப்படும் தான் சொல்லியிருக்கிறாங்க. காப்பீட்டு துறையில வந்து கிட்டத்தட்ட நூறு சதவீதம் அந்நிய முதலீடு ஏற்படுத்தும்லாம் சொல்லியிருக்காங்க. பீகார்ல விமான நிலையம் இது பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. இப்படி பல்வேறு திட்டங்கள் தமிழகத்துக்கான எந்த ஒரு திட்டமும் அறிவிக்கல. இந்த பட்ஜெட்டை எப்படி பாக்குறீங்க?
முழுமையா பட்ஜெட்டை படித்து பார்த்த பிறகு கொஞ்சம் கருத்து சொல்லுவேன்.
தொடர்ந்து அந்த எதிர்க்கட்சிகள் வெளியே அமளி பண்ணிட்டே
இன்னைக்கு கூட இந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது எதிர்கட்சிகள் அமளியில ஈடுபட்டாங்க.
அவங்க எதிர்கட்சியில் அவருடைய வேலையை செய்கிறார்கள்.
மேல பாருங்க.
இல்ல சார், முறையான விவாதங்கள் நடக்காம வந்துட்டு இந்த மாதிரி வெளி அமளிகள்னால
அப்புறம் பட்ஜெட் பட்ஜெட்ல எப்படி அடுத்த பட்ஜெட்டுக்கு தே தேதி டேட்டு டைம்லாம் கொடுக்கும், அதில் விவாதம் நடக்கும். அப்புறம் நம்ம நிதியமைச்சர் பதில் சொல்லுவாங்க.
இதுல திருக்குறள்லாம் கூட மேற்கோள் காட்டி பட்ஜெட் இது பண்ணாங்க. ஆனா தமிழகத்துக்கு எந்த ஒரு திட்டமும் இல்லை. எப்படி பாக்குறீங்க?
திருக்குறள் வந்து உலக பொது குறள். அதுல எல்லா அம்சங்களும் இருக்கு. இன்னைக்கு உலகத்துல இருக்க அனைத்து நாடுகளுமே திருக்குறளை புரட்டி பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு உருவாயிருக்கு. அத்தனை அம்சங்களும் திருக்குறளில் பொதிந்து கிடக்கு.
அததான் என்ன சொல்றாங்கன்னா, வெறும் திருக்குறள் தான் இருக்கு, தமிழகத்திற்கான நிதி இல்லைன்னு சொல்லி எதிர்கட்சிகள் சொல்றாங்க.
சார், கும்பமேளாவுல வந்துட்டு இந்த உயிரிழந்தவங்களோட.
வாங்க வாங்க.
நன்றி நன்றி.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.